பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தினம் கந்தராவட்டையில் எடப்பாடி பேசியிருக்காருயா, துணை முதல்வருக்கு என்ன தகுதி இருக்கு, அதை பற்றி உங்களோட கருத்து.
அதாவது ஒரு இயக்கத்தில் ஒருத்தரை துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அவருக்கான தகுதியை அடிப்படையாகத்தான் அந்த இயக்கம்தான் தேர்ந்தெடுக்குமே தவிர மற்ற எதிர்க்கட்சிகளை கேட்டு ஒரு துணை முதலமைச்சரையோ முதலமைச்சரையோ அமைச்சர்களையோ தேர்ந்தெடுப்பது கிடையாது. துணை முதல்வருக்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு உண்டு. உடனடியாக அவர் பதவிக்கு வரவில்லை. முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலிலே மிகச் சிறப்போடு பணியாற்றி அமைச்சராக சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று அமைச்சராக அதற்கு பிறகு பொறுப்பேற்றார். நாடாளுமன்ற தேர்தலிலும் ஈரோடு இடைத்தேர்தல் போன்றவற்றிலெல்லாம் மிகச் சிறப்போடு பணியாற்றி அதற்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களுடைய வற்புறுத்தலின் பேரிலே தான் அவர் துணை முதலமைச்சராக கொண்டு வரப்பட்டிருக்கின்றார், நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது முதலமைச்சருடைய விருப்பம் அல்ல, இந்த இயக்கத்தினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய விருப்பம். அதை அவர் முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றவங்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் கொடுப்பாருன்னு பற்றி மீடியாவில் எல்லாம் சோசியல் மீடியா.
அதாவது எடப்பாடி இப்போ தான் பொட்டியை அவுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தொடர்ந்து அவுக்கட்டும், மக்களுக்கு அந்த பணம் போய் சேரட்டும். வாழ்த்துக்கள்.
ஐயா, அதிமுக அரசு தொடங்கி வச்ச அந்த காவிரி குண்டாறு வைகை நதிகள் இணைப்பு திட்டத்தை வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திமுக செயல்படுத்தலன்னு சொல்லி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இதே குற்றச்சாட்டை நாங்கள் ஒன்று சொல்கிறோம். 2006 2011 புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக கரூரிலே மாயனூரிலே 700 கோடி ரூபாய்க்கு மேலே கதவணை அங்கே கட்டப்பட்டு அதன் மூலமாக தண்ணீர் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் போன்றவற்றுக்கு வருவதற்காக வழிவகை செய்யப்பட்டது. நடுவிலே நிறைய இடங்கள் அக்வயர் செய்யப்படாமல், அதாவது எந்தெந்த கால்வாய்கள் வழியாக அதை இணைத்து கொண்டு வர வேண்டுமோ அப்படி திட்டமிட்டு தலைவர் கலைஞர் ஒரு திட்டத்தை 2006 2011 புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மக்களுடைய பலனுக்காக தந்தார். அதற்கு பேரு காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம்தான். அதையே மடைமாற்று செய்து இவர்கள் குறுக்கு வழியிலே பல லட்சக்கணக்கான ஏக்கர்கள் அங்கே நாம் அக்வயர் செய்வதற்காக அவற்றையெல்லாம் நாம் நிலமெடுப்பு செய்வதற்கான வழிவகை செய்து அந்த மாதிரியான ஒரு பாதையை தயார் செய்தார்கள். நிலமெடுப்பு பணியிலே எவ்வளவு காலதாமதமானது என்று தெரியும். வெறும் 700 கோடி ரூபாயை ஒதுக்கிவிட்டு நான் 17,000 கோடி ரூபாய்க்கு பணியை நான் கொண்டு வந்தேன் என்று சொல்வது எவ்வளவு வெட்கக்கேடான செயல் என்பது உங்களுக்கு தெரியும். 2 ஆண்டு கால ஆட்சியிலே அவர்கள் வெறும் 700 கோடி, அதுவும் நில எடுப்புக்கே போதாது, அதை வைத்து கொண்டு நாங்கள் சமாளித்திருக்கிறோமே தவிர நாங்கள் இந்த திட்டத்தை கைவிடவில்லை. அவர்கள் போட்ட திட்டம்தான் தவறு. இருந்தாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மக்கள் பயனடைய காவிரி குண்டாறு கொள்ளிடம் திட்டத்தை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு ஏதாவது வழிவகையிலே நிறைவேற்றும். ஆனால் இந்த திட்டத்தை முதலிலே கொண்டு வந்த திட்டத்தை கிடப்பிலே போட்டுவிட்டு மடைமாற்றம் செய்து புதிய திட்டம் கொண்டு வந்து இது நிறைவேறாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தவர் பழனிசாமியை தவிர நாங்கள் அல்ல.
ஐயா, இப்போ திமுக அரசு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டதாகவும் அதனால வந்துட்டு திமுக காரங்க வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கைக்கு பிச்சை எடுக்கிறாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு எடப்பாடி.
அதாவது ஒரு இயக்கத்தில் ஒருவர் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் விரும்பினால்தான் இணைத்து கொள்ள முடியுமே தவிர கட்டாயப்படுத்தியோ பிச்சை எடுத்தோ சேர்க்க முடியாது. வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சிக்காரர்களை அனுப்பி பிச்சை எடுத்து எத்தனை கோடி பேரை சேர்க்கிறார் பார்ப்போம். முடியவே முடியாது. நாங்கள் செய்திருக்கிற சாதனைகள் அதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகிற பொழுது அவர்கள் தானாகவே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராவது எங்களுடைய அடிப்படை உரிமை என்கின்ற அந்த அடிப்படை உரிமையுடைய அடிப்படையிலே எங்களுடைய இயக்கத்திலே உறுப்பினராக சேர்கிறார்களே தவிர பிச்சை எடுத்து யாரையும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சாதனைகளை சொல்லி உறுப்பினராக சேர்க்கின்றோம். யாரையும் கட்டாயப்படுத்தி நாங்கள் சேர்ப்பதில்லை.
கந்தராட்டோ தொகுதிக்கு 4 ஆண்டுகளாக மாடல் அரசு திருவிழா மாடல் அரசு என்ன நான் செய்தோம் என்று கேட்டிருக்காருயா.
எல்லா விதமான திட்டங்கள் இவங்க ஆட்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருந்தார். அவர் செய்யாத சாதனைகளை எல்லாம் 4 ஆண்டு காலத்தில் செய்திருக்கின்றோம்.
கந்தராட்டோ தொகுதிக்கு.
இவர் கந்தர்வகோட்டை செய்திக்கும் எல்லாம் செஞ்சுருக்கோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாத்துக்குமே கந்தர்வகோட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் தான் கட்டடங்கள்லாம் கட்டி தந்துருக்கிறோம். அவங்க பெயிண்ட்டு தான் அடிச்சுட்டு போயிருக்காங்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அவங்க ஆட்சியில் அவங்க எம்எல்ஏ இருந்தார், ஆளுங்கட்சி எம்எல்ஏவா என்ன செஞ்சாரோ அதை விட பன்மடங்கு கந்தர்வகோட்டை தொகுதிக்கு நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஐயா, 46 துறைகளும் தோல்வி அடைந்து விட்டதாக, அதனால தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை வந்து இப்போ செயல்படுத்திருக்கிறதாகவும் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்.
தோல்வியடைந்த ஒரு திட்டத்தை நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. அதனுடைய வெற்றி இன்னும் அதிகமான மக்கள் அதில் பலனடைய வேண்டும் என்பதற்காக இது கொண்டு வரப்பட்டதே தவிர இந்த திட்டத்தில் எங்கே தோல்வி சொல்ல முடியுமா? தோல்வி என்பதே இல்லாதது. தோல்வியே காணாத ஒரு தலைவர் எங்களுடைய தலைவர். தோல்விக்கே பிறந்தவர் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எனவே இதுதான் 2 பேருக்கும் உண்டான வித்தியாசம்.